மொத்தம் 17 வண்டிகள். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் செட்டியார் சமுதாய மக்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற சித்திரை திருநாள் சூர்யா அவர்களும் இந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தை கொடி அசைத்து துவங்கி பாருங்கள்.
மெதுவா மெதுவா
ஆட்டோ உள்ள போயிரு. மொத்தம் 17 வண்டிகள்.
மெதுவா மெதுவா மெதுவா.
விளாத்திகுளம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலய சித்திரை திருவிழாவை முன்னிட்டு போடுமா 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 சைக்கிளே போடுமா முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
தாத்தா தாத்தா ஓரம் கட்டிடுங்க தாத்தா.
ஸ்ரீ புளியமாத்துறை வெற்றி புகழ் மேல மாவிலங்கையா பிரியதர்ஷினி விளாத்திகுளம் விளாத்தி குளமா வினைதீர்த்த ஐயனாருடைய சண்முகா தமிழ் சென்னப்படை சேர் பிள்ளையார் மத்தமா வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தாரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கயத்தாரா மேல மாவிலங்கையா, கயத்தாரா மேல மாவிலங்கையா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வானம் போடுமா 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 வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தா நடந்து கொண்டிருக்கின்றார்.
போதும், எங்க போற?
நடந்து கொண்டிருக்கின்றார். சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் அப்படியே நார்மலா போ, நார்மலா போ, வேற இல்ல, நார்மலா போய்க்க, நார்மலா போய்க்க. மொத்தம் 17 வண்டிகள் முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஓடிக்க ஓடிக்க.
மேல மாவிலங்கை, மேல மாவிலங்கை, மேல் மாந்தையா கயத்தாரா குமரா குடமா எஸ்கேபி பிரதர் எம் மல்லையா முனீஸ் குமரா குடமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு எஸ்கேபி பிரதர் எம் மல்லையா முனீஸ் குமராபுரம் முதலாவதாங்க. கொஞ்சம் ஸ்லோவா போய்க்க, ஸ்லோவா போய்க்க, ஏன் அவசரப்படுற? ஸ்லோவா போய்க்க, ஸ்லோவா போய்க்க, ஒன்னும் அவசரம் இல்ல, ஸ்லோவா போய்க்க. நடந்து கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 17 வண்டிகள் முதலாவதாக எஸ்கேபி பிரதர்ஸ் மல்லையா முனீஸ் குமராபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக ஸ்ரீ புளியமாந்துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மஞ்சக்குத்து கோனார் நினைவாக பிரியதர்சினி விளாத்தி உள்ளமா. கடுமையான போராட்டம். யாரும் யாருக்கும் அடிக்க கூடாது, யாரும் யாருக்கும் அடிக்க கூடாது. முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாவதாக எஸ்கேபி பிரதர்ஸ் மல்லையா முனீஸ் குமராபுரம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கயத்தாரா மேல மாவிலங்கை மேல் மாந்தையா குறுக்குச்சாலை தக்கமால் புறமா.
கொஞ்சம் நேரமா போய்க்க. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 17 வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாவதாக SKP brother Mallaiah Kumarapuram முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வானமாமலை பெருமாள் நாச்சியார் SP hotel கயர் தாரா. கடுமையான போராட்டம். ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மஞ்சக்குத்து கோனார் நினைவா கணேசமூர்த்தி மேல் மாந்தையா மகாலட்சுமி குருமிசாலை MS Kamala Jakkamal புர்ரமா பிரியதர்சினி விளாத்தி குள்ளமா. கடுமையான போராட்டம், கடுமையான. ஜெயமுருகன் ஆடிட்டர் கடலாடி மாணிக்க பிருத்திகா சேரன் குள்ளமா. கடுமையான போராட்டம். சுந்தரம் குதிரை மொழியா. முதலாவதாக SKP brothers Mallaiah Munees Kumarapuram முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வானமாமலை பெருமாள் நாச்சியார் SP hotel கயர் தாரா மகாலட்சுமி குருகுச்சாலை MS Kamala Jakkamal புர்ரமா ஸ்ரீ புளியமாதுனை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மஞ்சக்குத்து கோனார் நினைவா கணேசமூர்த்தி மேல் மாந்தையா சுந்தரம் குதிரை மொழியா கே கலை செல்வி மேல மருதூரா பிரியதர்சினி விளாத்தி குளமா.
ம் ஆ இடம் கிடைச்சா விட்டுரு விக்கி. ஒதுக்கோ.
நடந்து கொண்டிருக்கின்றார். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலிடத்தை பிடிப்பதற்கு கயத்தாரா குமராபுரமா, கயத்தாரா குமராபுரமா.
எடுத்துக்கிறியா? ஆ, இதில் எடுத்துக்கோ.
கடுமையான போராட்டம்.
இந்த ஓரமாக வச்சுக்கோ அண்ணா.
செந்திலா ராஜாவா மீண்டும் முதலாவதாக எஸ்ஓபி பிரதர் மல்லையா முனி குமராபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி செந்தில்.
இந்த மாட்டை விட்டு, இந்த மாட்டை விட்டுரு. போட்டு.
இரண்டாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா.
ஆ, இப்படி ஓட்டி
முதலாவதாக மகாலட்சுமி குரு மணியண்டி மாடசாமி துணை மகாலட்சுமி குருசாலை எம் கமலா ஜக்கமால்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்வா.
ஓடு.
நான்காவதாக ஸ்ரீ புளியமாதுனை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பன். ஐந்தாவதாக பிரியதர்சினி ஓட்டி வருகின்ற சாரதி விஜய். ஐந்தாவதாக ஏழாவதாக கே கலைச்செல்வி மேலப்பரப்பு ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்தல் மையம். நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 17 17 17 வண்டிகள். முதலாவதாக எஸ்கேபி பிரதாப் எம் மல்லையா. இரண்டாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தா. மூன்றாவதாக மணிகட்டி மாடசாமியுடைய மகாலட்சுமி குறுக்கு சாலை எம் எஸ் கமலா ஜக்கமால் புறா. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மஞ்சமுத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல் மாந்தை சுந்தரம் குதிரை மொழி.
அங்கே அந்த இடம் கிடைக்கும் போயிரு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்
கீழே போடு போடு போடு, அப்படியே போயிட்டு
நடந்து கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக எஸ்கேபி புரதார் எம் மல்லையா முனீஸ் குமராபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார். மூன்றாவதாக ஸ்ரீ புளியமால் துணை. மூன்றாவதாக ஸ்ரீ புளியமால் துணை வெற்றி புகழ் புகழ் மேல மாவிலி மேல்மாந்தை. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு மகாலட்சுமி குறுக்குச்சாலை எம் எஸ் கமலா ஜக்கமால் புறமா சுந்தரம் குதிரை கொடியா
இந்த எண்டில் வை. இந்த எண்டில், இந்த எண்டில், இந்த எண்டில், இங்கிட்டு இங்கிட்டு இது ஈத்து போகிற அப்படியே வச்சுக்கோ.
நடந்து கொண்டிருக்கின்றார். முதலிடத்தை பிடிப்பதற்கு போகணும்னே கருத்துக்குளம் தாண்டணும்ல, இடைச்சூர்ணி விளக்குல திருப்பிடணும். முதலிடத்தை பிடிப்பதற்கு தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? கடுமையான போராட்டம். முதலாவதாக எஸ்கேபி பிரதர் மல்லையா முனி குமராபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தாரா சுந்தரம் குதிரை மொழியா?
நடுவில் வச்சு.
தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? 5 ஏக்கர் சுந்தரமா கயத்தார் ராஜாவா? 5 குதிரை மொழி சுந்தரமா கயத்தார் ராஜாவா? முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 17. முதலாவதாக SKP brother M Mallaiah Muni Kumarapuram முதலாவதாக. இரண்டாவதாக இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தாரா சுந்தரம் குதிரை மொழி சாயல் குடியா ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மஞ்சக்குத்து போனார் நினைவாக கணேச மூர்த்தி மேல் மாந்தையா மகாலட்சுமி குறுக்குச்சாலை எம் எஸ் கமலா சக்கமால் புறமா கே கலை செல்வி மேல மருதூரா பிரியதர்சினி விளாத்தி குள்ளமா?
மெதுவா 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 மெதுவான்னு ஓடிக்க.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றார்.
கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 17 வண்டிகள். முதலாவதாக எஸ்கேபி முதலாவதாக இரண்டாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கணேசா. மூன்றாவதாக ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மஞ்சக்குத்து கோனார் நினைவாக கணேச மூர்த்தி மேல் மாத்தை. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு மகாலட்சுமி குறுக்குச்சாலை எம் எஸ் கமலா சட்டமால் புறமா கே கலைச்செல்வி மேல மருவூரா சுந்தர குதிரை
ஓடிக்க ஓடிக்க ஓடி. மாடு வரசா வருது.
கடுமையான போராட்டம் முதலாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் கொண்டையா இரண்டாவதாக ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை
அவங்க ஓட்டி அப்படி அப்படி. பஸ் ஸ்டாப் தானே கரெக்டான இல்லை?
அது திருப்புக்காண்டியா போங்க.
நினைக்கிற மாதிரி நிற்கிறாங்க கொடியில பிடிக்கிறது.
மெதுவா மெதுவா. ப்ரோ பார்த்தீங்களா? லைவ் பார்த்தீங்களா ப்ரோ? எப்படி இருந்துச்சு? கொடி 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 வாங்கிக்கோ. வாங்க ப்ரோ, வாங்க. இந்த செட்டில் போயிடுவோண்ணே. லைட் ஆஃப் பண்ணிக்கோ. ஏ கடுமையான போராட்டம். தள்ளி போகணும். அப்படி போகாதான் என்ன எடுக்க தோது இருக்காது. அப்படிதான் போகக்கூடாது.
இருந்து போச்சு உங்களுக்கு அதை நேர்லயே போட்டு ஒரே போராட்டம் பாருங்க. நம்ம தான் யாத்ரா யாத்ரா யாத்ரா.
போட்டு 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 இது வர வர
போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக எஸ்கேபி மல்லையா பிளீஸ் குமரா முதமா
இடம் ஓட்டு ஓட்டு
குமரா ராஜாவா செந்திலா, ராஜாவா செந்திலா, ராஜாவா செந்திலா. தூத்துக்குடி மாவட்டம் குமராபுரமா, தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாரா?
கோடிக்கு முன்னாடி கோடிக்கு. இரு இரு, அப்படியே போட்டு அப்படியே போட்டோம் போட்டோம்.
முதலாவதாக
ஆ போ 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 போ.
மாடு ஜெயிச்சாங்க.
மல்லையா புலி குமரா.
சரி ஆகலாம். ஆ இரு இரு, அப்புறம் இரு.
இரண்டாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார்.
மெதுவா மெதுவா மெதுவா.
மூன்றாவதாக ஸ்ரீ புளியம்மா துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மேல் மாங்கை. நான்காவதாக
விட்டுருங்க ஒன்று நேர்லேயே போட்டுக்கலாம்.
நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
இது 3 நாளா?
ஆமாம், 3 4.
முதலாவதாக SKP brother Mallaiah Munees Kumarapuram. இரண்டாவதாக வானமாமலை பெருமாள்
ஓடிக்க முன்னாடி போ.
மூன்றாவதாக
முன்னாடி காட்டிட்டு
மூன்றாம் கணேசமூர்த்தி 18ஆம் படி கருப்பசாமி துணை கருப்பசாமி தேவர் நினைவாக விகாசினி சங்கரப்பேரி. ஐந்தாவதாக மகாலட்சுமி குறுக்குச்சாலை மணியட்டி மானசாமி துணை MS Kamala Jakkamalpuram. 5 வண்டிகள் தனியாக 17 வண்டிகளிலே. ஐந்தாவதாக சுந்தரம் குதிரை மொழி சாயல்குடி. ஆறாவதாக மகாலட்சுமி குறுக்குச்சாலை MS Kamala Jakkamalpuram.
ஓடுப்பா.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார். போடு மைக்கிட்டு போடுவா போடுவா போடுமியா.
ஓட்டும் ஐயா, ஓட்டும் வரட்டும்.
முதலாவதாக SKP brother Mallaiah Munees Kumarapuram Kurukkuchalai Kumarapuram. இரண்டாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் SP hotel Kayathar. மூன்றாவதாக ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மஞ்சக்குத்து கோனார் நினைவார் கணேசமூர்த்தி மேல்மாந்தை. நான்காவதாக மஞ்சக்குத்து கோனார் நினைவார் கணேசமூர்த்தி மேல்மாந்தை.
ஓடு ஓடு.
கருப்புசாமி தேவர் நினைவாக விகாசினி சங்கரப்பேரி. ஐந்தாவதாக சுந்தரம் குதிரை மொழி சாயல்குடி.
மாட்டுக்கு நேரம் வச்சுக்கோ. மாட்டுக்கு நேரம்.
நடுவுலையா?
5 பரிசு இருக்கிறேன், 5 பரிசு இருக்கு.
ஆ, மாட்டுக்கு நேரம்.
கொஞ்சம் நார்மலா போ, கொஞ்சம் நார்மலா போ. வண்டி சென்டர்லயே வை. நீ ஓரக்க நீ வாட்டுக்கு உள்ள பள்ளத்துக்குள்ள தள்ளிடாத, ஒன்னும் செய்ய முடியாது.
ஒன்றும் செய்ய முடியாது.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 17 வண்டிகளிலே முதலாவதாக SKP brother Mallaiah Muni Kumarapuram.
விட்டுரு விட்டுரு. விட்டுருன்னா விட்டுரு. ஆ
முதலாவதாக குறுக்குச்சாலை குமராபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி
உள்ள குத்தியாது.
ம்
தம்பி ஏத்து போற பைக்கு தம்பி போங்க.
இந்த 5 வரைக்கும் கிடக்கு.
இரண்டாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் SP hotel Kayathar ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா.
இதில் எடுத்து எடு எடு, இதில் எடு.
மூன்றாவதாக ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மஞ்சள் குமார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை ஓட்டி ஒரு வீடியோ 3 நாள் இங்க எடுங்க, ஒரு வீடியோ எங்க எடுங்க, இல்ல வீடியோ மாத்தி மாத்தி 3 நாள் இங்க ஒரு வீடியோ எடுங்கப்பா.
சரி, அவன் யார்? ஆ போ.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக மல்லையா முனி குமராபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி செந்தில். இரண்டாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் SP hotel Kayathar ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா. மூன்றாவதாக ஸ்ரீ புளியமாதுரை.
புகழ் மேல மாவிலங்கை மஞ்சமுத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பன்.
ப்ரோ பொறுமை பொறுமை பொறுமை.
நான்காவதாக மஞ்சமுத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை 18ஆம் படி கருப்பசாமி துணை கருப்பசாமி தேவர் நினைவாக விகாசினி சங்கரப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன்.
நடுவில் வச்சுக்கிறீங்களா? அப்படியே வச்சுக்கோங்க.
ஐந்தாவதாக சுந்தரம் குதிரை மொழி சாயல்குடி ஓட்டி வருகின்ற சாரதி குதிரை மொழி சுந்தரா.
கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க, கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க.
17 வண்டிகளில் 5 ஒன்னாவது ரெண்டாவது வண்டி தனியா, மூணாவது நாலாவது வண்டி தனியா, இரண்டாவது ரெண்டாவது வண்டி தனியா, மூணாவது நாலாவது வண்டி தனியா.
ம்
முதலாவதாக எஸ்கேபி பிரதர் மல்லையா முனீஸ் குமராபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார். மூன்றாவதாக புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மஞ்சமுத்து கோனார் நினைவாக கணேச மூர்த்தி மேல்மாந்தை. நான்காவதாக மஞ்சமுத்து கோனார் நினைவாக கணேச
போட்டோம் முன்னாடி போட்டு போட்டு
சங்கரப்பேரி. ஐந்தாவதாக சுந்தரம் குதிரை மொழி சாயல்குடி.
முன்னாடி போ
ஒன்னாவது இரண்டாவது வண்டி தனியா, மூணாவது நாலாவது வண்டி தனியா.
போ, முன்னாடி போ, முன்னாடி போ.
ஒன்னாவது ரெண்டாவது வண்டி தனியா, மூணாவது நாலாவது வண்டி தனியா.
இதுலேயே இதுலேயே ஏறு, இதுலேயே ஏறு, இதுலேயே ஏறு, இதுலேயே வா வா வா.
கொஞ்சம் நார்மலா போ. அஜயா விஜயா பேரு. கொஞ்சம் ஸ்லோவா போ, ஸ்லோவா போ, ஸ்லோவா போ.
நடுவில் நடுவில் நடு நடு நடு. ஆ அப்படி
மைக்கு ரைட்ல வை, ரைட்ல வச்சுக்கா. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றா சிறிய மாட்டு வண்டி ரைட்ல வைவனே. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றா சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக எஸ்கேபி பிரதர்ஸ் மல்லையா முனி குமராபுரம் முதலாவதாக.
சரி ஓடிக்க முன்னாடி போட்டு.
இரண்டாவதாக எஸ்ஆர், மூன்றாவதாக ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மஞ்சக்குத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை. நான்காவதாக மஞ்சக்குத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை விகாசினி சங்கரப்பேரி. ஐந்தாவதாக சுந்தரம் குதிரை மொழியே. ஒன்னாவது இரண்டாவது வண்டி தனியா, மூணாவது நாலாவது வண்டி தனியா, அஞ்சாவது வண்டி தனியா நடந்து கொண்டிருக்கின்றார். கொஞ்சம் போட்டிதான். சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக எஸ்கேபி 17 வண்டிகளிலே 5 வண்டிகள் தனியாக. முதலாவதாக எஸ்கேபி பிரதர் மல்லையா முனீஸ் குமராபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தா. மூன்றாவதாக ஸ்ரீ புளியமாந்துரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மஞ்சக்குத்து கோனார் நினைவா கணேசமூர்த்தி மேல்மாந்தை. நான்காவதாக மஞ்சக்குத்து கோனார் நினைவா கணேசமூர்த்தி மேல்மாந்தை விகாசினி சங்கரப்பேரி. ஐந்தாவதாக சுந்தரம் குதிரை மொழி சாயல்குடி. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார்.
முதலாவதாக விக்கி.
SKP brothers Mallaiah Munis Kumarapuram ஓட்டி வருகின்ற சாரதி செந்தில். இரண்டாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார், வானமாமலை பெருமாள் நாச்சியார் SP hotel Kayathar ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா. மூன்றாவதாக ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மஞ்சக்குத்து கோனார் நினைவா கணேசமூர்த்தி மேல்மாந்தை ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பன்.
ஏய்
நான்காவதாக மஞ்சக்குத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை விகாசினி சங்கரப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். ஐந்தாவதாக சுந்தரம் குதிரை மொழி சாயல்குடி ஓட்டி வருகின்ற சாரதி சுந்தரம் குதிரை மொழி. முதலாவதாக குமராபுரம், இரண்டாவதாக கயத்தார், மூன்றாவதாக மேல மாவிலங்கை மேல்மாந்தை. சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 17 வண்டிகள், 17 வண்டிகளிலே முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார் SKP brothers M Mallaiah Muni Kumarapuram முதலாவதாக.
ஓட்டு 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 ஓட்டு
போட்டு மைக்கடி போட்டு, மைக்கடி போட்டு, வீடியோ வண்டி வரட்டும், மைக்கடி போட்டு, வீடியோ வண்டி வரட்டும், மைக்கடி போட்டு. தூத்துக்குடி மாவட்டத்திற்கு போய் போட்டு போட்டு, அப்படியே போட்டு, அப்படியே போட்டு, அப்படியே போட்டு, அப்படியே போட்டு. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார் SKP brothers Mallaiah Muni Kumarapuram முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி செந்தில். இரண்டாவதாக அதே தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட வானமாமலை பெருமாள் நாச்சியார் SP hotel Kayathar ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா. மூன்றாவதாக ராமநாதபுரம் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை பஞ்சகுத்து போனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை ஓட்டி வருகின்ற போனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை. 18ஆம் படி கருப்பசாமி துணை கருப்பசாமி தேவர் நினைவு.
ஓட்டு ஓட்டு.
ஸ்லோபோ ஸ்லோபோ ஸ்லோபோ. விகாசினி சங்கரப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். நாங்க பார்த்த வரைக்கும் ஐந்தாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா சுந்தரம் குதிரை மொழி சாயல்குடி ஓட்டி வருகின்ற சாரதி குதிரை மொழி சுந்தரம். ஸ்லோபயா ஸ்லோபோ ஒன்னா அவசரம் ஸ்லோபோ ஸ்லோபோ தாண்டி ஸ்லோபோ. முதலாவதாக குமராபுரம், இரண்டாவதாக கயத்தார், மூன்றாவதாக மேல மாவிலங்கை மேல்மாந்தை, நான்காவதாக மேல்மாந்தை சங்கரப்பேரி, ஐந்தாவதாக குதிரை மொழி சாயல்குடி. ஸ்லோபோ ஸ்லோபோ தற்சமயம் முதலாவதாக SKP brothers Mallaiah Muni Kumarapuram. Lorry மாதிரி விடணுமையா தம்பி, போடுமையா.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக எஸ்கேபி பிரதர் மல்லையா புலி குமராபுரம் முதலாவதாக.
ஓ மெதுவா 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 மெதுவா. ஓ
முதலாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் முதலாவதாக.
போட்டு போட்டு போட்டு.
வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் இரண்டாவதாக ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மஞ்சமுத்து கோனார் நினைவாக கணேச மூர்த்தி மேல்மாந்தை. போட்டு மைக்குண்டி.
மெதுவா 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 மெதுவா.
முதலாவதாக எல்கை நோக்கி முதலாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார். இரண்டாவதாக ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மஞ்சமுத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை முதலாவதாக வெற்றி பெற்றது. முதலாவதாக வெற்றி பெற்றது வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல். மஞ்சமுத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை விகாசினி சங்கரப்பேரி மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது. மூன்றாவது சைட்ல பாட்டை பிடிக்காரே மாப்பிள. மூன்றாவதாக வெற்றி பெற்றது மஞ்சக்குத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை விகாசினி சங்கரப்பேரி. சைட்ல ஓடியாராத, சைட்ல ஓடியாராத, சைட்ல ஓடியாராத, சைட்ல ஓடியாராத. புடி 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 வண்டி வண்டி. ஐந்தாவதாக மணியேட்டி மாடசாமி மகாலட்சுமி குருபத் காலை MS Kamala Sakthimalpuram.
ஓ my.
ஏப்பா வீடியோ சிவா.